தமிழக அரசு இந்து விரோத கொள்கையை கைவிட வேண்டும். இல்லையென்றால் 2026ல் தமிழக மக்கள் தக்க பதிலடி தருவார்கள் என மதுரை விமான நிலையத்தில் பாஜ மூத்த நிர்வாகி எச். ராஜா பேசினார்.
தலைநகர் டெல்லியில 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் நல்லதொரு சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்றால் கடந்த 12 ஆண்டுகளாக 2013லிருந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஊழல், நீங்க வீட்டை விட்டு கால் வெளியில வச்சா குப்பையில தான் வைக்கணும் காலை, அந்த மாதிரி நகர் முழுவதும் அசுத்தமாக பராமரிக்கப்படாமல் இருக்கின்ற ஒரு மோசமான ஆட்சியை மக்கள் பார்த்திருக்கின்ற காரணத்தால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கத்தின் சாதனைகளுக்கு நல்ல பலன் அளிக்கும் என்கின்ற சூழ்நிலையானது இருக்கிறது. மத நல்லிணக்கம் விரும்புறவங்க, இந்து முஸ்லிம்களிடையே பிரச்சனை இல்லாமல் இணக்கமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, they can relocate the dargah. என்ன தப்பு இருக்கு? இப்ப அயோத்தியில அதே மாதிரி தானே ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அது. அது ஏதோ நம்பிக்கையின் அடிப்படையில் மாத்திரம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அல்ல, ஆதாரங்களின் அடிப்படையில் வந்து கொடுக்கப்பட்டிருந்த தீர்ப்பு. அந்த மாதிரி இதுக்கு தீர்வு காணணும்னு நினைச்சா முஸ்லிம் மக்கள் அந்த மாதிரியாக இந்துக்களோடு நாங்க டெய்லி உரண்ட இழுக்கிறது இந்துக்களுக்கு எதிராக அப்படின்னா தமிழ்நாட்டில் இல்லைன்னா நாம நினைக்க கூடாது. அயோத்தியில மாத்திரம் நடந்தது, மதுராவில் நடந்தது, காசியில் நடந்ததுங்கிறது இல்லை. இங்க இருக்கின்ற சென்ட் தாமஸ் சர்ச் அதுதான் கபாலி கோயில். இது ஏற்கனவே திருமாவளவன் போன்றவர்கள் பெருமையா சொல்லின்றது. உன் கபாலி கோயில் இடிச்சு சர்ச் வச்சிருக்கோம், போர்த்துகீசியர்கள் இங்க வந்த பொழுது 1500ல அப்படின்னு. தமிழக அரசாங்கம் இந்து விரோத கொள்கையை கைவிடணும். இல்லைன்னா 26ல் இந்துக்கள் அனைவரும் தேசியவாதிகள், தமிழை நேசிப்பவர்கள். ஏன்னா நீங்க அத்தனை பேரும் தமிழ் விரோதிகள். ஈவேரா பேரை சொல்ற ஒத்தங்கூட தமிழ் விரும்புறவனா இருக்க முடியாது இல்ல. ஏன்னா தமிழ் சனிய காட்டுமராண்டி மொழின்னு சொன்ன ஈவேராக்கு செலவைக்கிற கூட்டம் தமிழ் பற்றாளர்களா இருக்க முடியுமா? ஆகவே இந்த தமிழ் விரோத ஹிந்து விரோத தீய சக்திகள் நாளைக்கு இந்துக்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தர வேண்டும்.